அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. பிரியமான சகோதர சகோதரிகளே, வயிற்றுவலி என்பது பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவரையும் பாதிக்கும் ஒரு பொதுவான பிரச்சனையாகும். நம்மில் பலரும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த பிரச்சனையை அனுபவித்திருப்போம். சில சமயங்களில் இது சாதாரணமாக தோன்றினாலும் வயிற்றுவலி பல காரணங்களால் ஏற்படலாம். இன்று வயிற்றுவலி பற்றி சற்று விரிவாக பேசுவோம். அதன் காரணங்களை புரிந்து கொள்வோம். மேலும் வீட்டில் செய்யக்கூடிய ஒரு ஆன்மீக ஒற்றை மருந்தையும் பகிர்ந்து கொள்வோம். வயிற்றுவலி ஏன் ஏற்படுகிறது? மலச்சிக்கல், வாயு, அதிகமாக உணவு உண்ணுதல், மன அழுத்தம், புழு நோய்கள், உணவுடன் அதிக அளவு குளிர்ந்த நீர் குடிக்கும் பழக்கம், பசியில்லாத நேரத்தில் உணவு உண்ணுதல் அல்லது நமக்கு பழக்கமில்லாத உணவை உண்ணுதல் ஆகியவை வயிற்றுவலிக்கு காரணமாக இருக்கலாம். சில சமயங்களில் உணவு சரியாக ஜீரணிக்கப்படாத போது அல்லது நமது வாழ்க்கை முறையில் ஏற்படும் மாற்றங்களால் இத்தகைய பிரச்சனைகள் உருவாகலாம். நமது அன்றாட வாழ்க்கையில் உணவு பழக்கங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. உதாரணமாக, எண்ணெயில் பொரித்த உணவு அல்லது மசாலா அதிகமுள்ள உணவு சிலருக்கு வயிற்று வலியை ஏற்படுத்தலாம். அதேபோல் உணவு உண்டவுடன் அதிக அளவு குளிர்ந்த நீர் குடிப்பது ஜீரண செயல்முறையை பாதிக்கலாம். மன அழுத்தமும் வயிற்று வலிக்கு ஒரு காரணமாகும். பதற்றம், கவலை அல்லது மனதின் அமைதியின்மை ஆகியவை நமது உடலை, குறிப்பாக ஜீரண மண்டலத்தை பாதிக்கின்றன. அவ்வப்போது வரும் வயிற்று வலியை சாதாரணமாக கருதக்கூடாது. சில சமயங்களில் இது மற்ற தீவிரமான நோய்களின் அறிகுறியாக இருக்கலாம். அப்பெண்டிசைட்டிஸ், வயிற்றுப் புண்கள் அல்லது ஜீரணம் தொடர்பான பிற நோய்கள் முதலில் வயிற்று வலியாகவே தோன்றலாம். எனவே வலி தொடர்ந்து இருந்தாலோ அல்லது மோசமாக இருந்தாலோ உடனடியாக மருத்துவரை அணுகுவது மிகவும் முக்கியம். அல்லாஹ் அனைவருக்கும் ஆரோக்கியத்தை அருளட்டும். ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். இப்போது வயிற்று வலிக்கு வீட்டில் செய்யக்கூடிய ஒரு ஆன்மீக ஒற்றை மருந்தை பகிர்கிறேன். இது மிகவும் எளிமையானது, ஆனால் குர்ஆனின் மகத்துவத்தால் இன்ஷா அல்லாஹ் இது பயனுள்ளதாக இருக்கும். முதலில் ஒரு சிட்டிகை கல் உப்பு எடுக்கவும். சாதாரண உப்பு அல்ல, கல் உப்புதான் வேண்டும். இதை நன்கு பொடியாக்கவும். பொடியாக்கிய உப்பில் உங்களுக்கு தெரிந்த ஏதேனும் ஒரு சலவாத்தை மூன்று முறை ஓதவும். உதாரணமாக, ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற சலவாத். நபிகள் நாயகத்தை மனதில் நினைத்து இந்த உப்பில் ஊதவும். அடுத்து பரிசுத்த குர்ஆனில் உள்ள சூரத்துல் கௌசர் மூன்று முறை ஓதவும். இந்த சூரா மிகவும் சிறியது மற்றும் அனைவருக்கும் தெரிந்தவை. இன்னா அஃப்தைனாக்கல் கௌசர் பசல்லி லிரப்பிக்க வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அஃப்தர். இந்த சூறாவை மூன்று முறை ஓதி உப்பில் ஊதவும். பின்னர் மீண்டும் மூன்று முறை சலவாத் ஓதி உப்பில் ஊதவும்.
இந்த மந்திரிக்கப்பட்ட உப்பு இன்ஷா அல்லாஹ் குரானின் மகத்துவத்தால் வயிற்று வலியை போக்க உதவும். இது ஒரு சிறிய ஆன்மீக பரிகாரம். ஆனால் குரானின் சக்தியில் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இது பெரிய பலனை அளிக்கும். நமது வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடலுக்கும் மனதுக்கும் ஆறுதல் அளிப்பது அல்லாஹ்வின் கருணையாகும். எனவே எப்போதும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள், அவனுடைய வழிகாட்டுதலை நாடுங்கள். குரான் ஓதுவதும் சலவாத் கூறுவதும் நமது மனதுக்கும் உடலுக்கும் சமாதானத்தை அளிக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து நோய்களிலிருந்தும் நமக்கு ஆரோக்கியத்தை அருளட்டும். ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.